ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மைண்டு கொஞ்சம் சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எப்படி சொல்கிறதுனா, மனநோய் வந்த மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி வியாதி வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. பிரச்சனைகளை பற்றி யோசிச்சு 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 அதை பற்றியே நம்ம பேசி பேசி மைண்டில் போட்டு குழப்பி ஒரு மாதிரி வியாதி வந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. என் மனநிலை இப்போதைக்கு அப்படி தான் இருக்குது. எப்படி தோணுதுன்னா, ஃபோனெல்லாம் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஒரு 4 நாளைக்கு மூலையில் போட்டு ஃப்ரீயாக மைண்டை எதை பற்றியும் யோசிக்காமல், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறோமா, குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் குழந்தைங்கள கவனிக்கிறோமா, வீட்டு வேலையை செய்கிறோமா, ஆடு மாடை வந்து கவனிக்கிறோமா, அந்த மாதிரி மனிதர்களோடையே பேசாமல் குழந்தைங்களோட மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஆடு மாடை பார்த்துட்டு வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு இருந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த நிலமையில இருக்கேன் நான். ஃபோன் இருந்தால் தானே ஒவ்வொரு கதையாக பேசி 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 அவங்களுக்கு அது இவங்களுக்கு இது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி இப்படி, அப்பா என்னை பற்றியே நான் யோசிக்கிறத மறந்துடும் போல இருக்குது. அந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேன். அப்படி தான் இருக்கிறேன் இப்போ. எனக்கு இருக்குது அதுக்கு மேலே பிரச்சனை. ஆனால் அதெல்லாம் பற்றி யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. அது இது இது வர்ற ஃபோன் கால் ஃபுல்லாமே பிரச்சனை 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 மட்டும்தான் வந்து பேச வேண்டியதாக இருக்குது. அதனால் ஒரு மாதிரி வியாதி வந்த மாதிரி இருக்குது உண்மையாலுமே. எங்கள் பெரியம்மா ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் பெரியம்மா டெய்லியும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. பாவம் அவங்க தான் கவலைப்படுவாங்க, என்னடா ஃபோனே எடுக்கலையே பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. எங்கள் அம்மா ஃபோனுக்கு பண்ணிவிடுவாங்க. மற்றவங்க அந்த அளவுக்கெல்லாம் யாருமே, அப்புறம் வேறு யாருமே எனக்கு ஃபோன் அந்த அளவுக்கு பேசணும் அப்படின்ட்டு ரெகுலராக பண்ணுறவங்களாம் யாரும் இல்லை. இருந்தாலும் ஒரு சில கால் வந்தாலும் அது இந்த பிரச்சனைகளை பற்றி தான் வருது. மற்ற நல்ல விஷயங்கள் சந்தோஷத்தை பற்றி பேசுகிற அளவுக்கெல்லாம் இல்லை. இந்த என்னன்னு தெரியல, இந்த இயர் எனக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு கேவலமான வருஷமாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே நிறைய பிரச்சனைகள், இதை விட பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. ஆனால் அந்த சீசனில் போயிடும். ஆனால் இது என்ன வருஷம் ஃபுல்லாக ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து வர மாதிரியே இருக்குது. என்னை பற்றி நான் யோசிக்கிறதே மறந்துடும் போல இருக்குது. எங்கள் குழந்தைங்கள பற்றி யோசிக்கிறது இதெல்லாம் அதுவே மறந்துடும் போல இருக்குது. என்னென்னமோ மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டு அதை பற்றி இதை பற்றி பிரச்சனைகளை, அது ஒன்றுமில்லாத பிரச்சனையை பற்றியே பேச, அதாவது அது பிரச்சனையே கிடையாது, ஆனால் அது பிரச்சனையாக நினச்சி அதை பற்றி பேசி நம்மளையும் சேர்த்து குழப்பி அந்த மாதிரிலாம் நடக்குது. நிறைய லைஃப்பில் நடக்குது இப்போ வர வர. என்னன்னு தெரில, பிரச்சனைகளை மட்டுமே நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிற மாதிரி வந்து இருக்குது இப்போதைக்கு சூழ்நிலை அப்படி இருக்குது. என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி மைண்டு, அதான் சொல்கிறேன் பாருங்க, வீடியோக்காக நான் சொல்லலை, ஆனால் உண்மையாலுமே எனக்கு மனநோய் அந்த மாதிரி இருக்குது. யாராவது இதுலேருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒன்று ரிலாக்ஸாக மைண்டு வந்து எனக்கு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கணும். எதை பற்றியும் சிந்திக்காமல் குழந்தைங்க, ஆடு மாடு, வீட்டு வேலை அந்த மாதிரி மட்டும் இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். அதுக்கு இந்த மொபைல் இருந்தால் தான் பிரச்சனை. மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி நம்ம பாட்டுக்கு போட்டோம்னா ஒரு 1 வீக்குக்கு கம்முன்னு ரிலாக்ஸாக இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. என்னன்னு தெரிலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனே தெரில. லைஃபே ஏன்டா வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு சிந்தனைகள்லையே வந்து வாழ்க்கை ஓடிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு நிலையாக ஒரு முடிவு எடுக்கவே முடியல. இப்படி எடுக்கலாமா, இதை பண்ணலாமா, இதை பண்ணிட்டோமா, தப்பான வழியை தேர்ந்தெடுத்துட்டுமா, இல்லை இப்படி சிக்கிருவோமா அந்த பிரச்சனையில் அப்படிங்கிற மாதிரியே. அதாவது நம்மளுக்கு தெளிவான முடிவு சொல்கிறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. நம்ம தான் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லணும். இப்போ என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. நாம தான் போய் அட்வைஸ் பண்ணணுமே தவிர அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரியோ அறிவுரை சொல்கிற மாதிரியோ யாருமே இல்லை. இருந்தாலும் அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க எனக்குன்னு. யாருமே பண்ண மாட்டாங்க, நான் தான் போய் பண்ணணும் அந்த மாதிரி இருக்குது. உங்ககிட்ட சொல்லி இப்போ நீங்களும் அந்த மாதிரி ஆயிடாதீங்க தயவு செஞ்சு. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. இப்போ நான் என்ன பேசணும்னு எனக்கு தெரியலைங்க. சத்தியமாக இவ்வளோ நேரம் 3 நிமிஷமா 4 நிமிஷம் வீடியோ ஓடிக்குது, என்ன பேசிகிட்டு இருந்தேன் எனக்கு தெரியல. ஏதோ என்ன மனசில் தோணுனது அப்படியே உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொன்று ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 1 lakh subscriber வந்து ரீச் பண்ண போகிறோம். எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்கள் சப்போர்ட்னால தான் வந்து இதெல்லாமே நடக்குது. உங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து வர முடியாது. நீங்கள் மனசு வச்சதுனால தான் ஒவ்வொருத்தருமே அந்த 1 lakh வரப்போகுதுன்னா ஒவ்வொருத்தருமே மனசு வச்சதுனால தான் ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட ஓகே அப்படின்னு நீங்கள் நினச்சதுனால மட்டுமே வந்து இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை வந்து எனக்கு லாஸ்ட் வரைக்கும் தொடர்ந்து கொடுங்க. என்னை பிடிச்சவங்க சரிங்களா, பிடிச்சவங்களுக்கு, ஏன்னா பிடிச்சவங்க மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. பிடிக்காதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் அந்த பேட் கமெண்ட் பண்ணுவீங்க, அது எனக்கு தெரியும். பிடிச்சி என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் எனக்கு என்றைக்குமே வேணும். நிறைய பேர் வந்து அட்வான்ஸாக விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து ரிப்ளை பண்ண முடியல. நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பண்ணிவிட்டு ஒரு சிலருக்கு பண்ணலைன்னா சங்கட்டமாயிருன்னு சொல்லிட்டு நான் பண்ணுறதில்ல மேக்ஸிமம். அதனால் தவறாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி எப்படி இருந்தாலும் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே கண்டிப்பாக 1 lakh subscriber நம்ம ரீச் பண்ணிடுவோம். இன்னும் கொஞ்சமாக தான் தேவைப்படுது ஆட்கள். ஸோ பிடிச்சவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு வேணும். அப்புறம் என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது, உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks to all my families. நம்ம ஃபேமிலியில் வந்து 1 lakh வரப்போகிறோங்கிறது வந்து கனவு மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் வர்றவங்கெல்லாம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு போயிடுறாங்க. முன்னாடி ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஷார்ட்ஸ் போட்டு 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 சீக்கிரமாக ரீச் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஷார்ட்ஸே போடாமல் வீடியோ மட்டுமே போட்டு விரும்பி பார்த்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கு கூட வீடியோஸ் வந்து வியூஸ் போகிறதில்ல இந்த அளவுக்கு. ஷார்ட்ஸ் வந்து இது எப்படி இருந்தாலும் போயிடும், ஆனால் வீடியோ அவ்வளோக்கா போகிறதில்ல. ஆனால் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஆதரவுக்கு அளவே இல்லாமல் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி, அனைவருக்குமே நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி வந்து உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க. அனைவருக்குமே ஆல் the best. நம்ம சுகாஸ் குட்டி வந்து இன்றைக்கி வந்து இங்கிலீஷ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆராதனா குட்டிக்கும் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. ஆராதனா குட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸாம் நடக்கிற போது மட்டும் ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி அழுகுவாங்க அந்த மாதிரி. அந்த ஃபர்ஸ்ட் மிட்டம் வந்தப்பவும் அதே மாதிரி தான் வந்து அழுதாங்க. சரிங்களா? இப்போ இந்த எக்ஸாம் வைக்கும் போதும் அதே மாதிரி சும்மா சுத்தமாக இன்னைக்கு என்னங்கிறாங்கன்னா புது ஸ்கூலுக்கு போகலாமாம்மா. அம்மாவோட பேபி ஸ்கூலுக்கு, நம்ம அம்மா ஒர்க் பண்ணுற பேபி ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம் இல்லையா, அதனால் புது ஸ்கூலுக்கு போகலாமா அம்மா, புது ஸ்கூல் தாம்மா பிடிச்சிருக்கு, இந்த ஸ்கூல் பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரே அடம் அழுக. கொஞ்சம் திட்டி வேற போட்டேன். அழுதுகிட்டே இருந்ததுனால பொட்டு வச்சுட்றேன், அழிச்சுட்டாங்க. அழுதுகிட்டே இருக்காங்க. இப்படி கண்ணீர் தண்ணி வந்துட்டே இருக்குது. இப்படி தொடச்சி தொடச்சி ஒரு மாதிரி ஃபேஸ் ஆயிடுச்சு. அப்போ சாப்பாடு வேறு ஊட்டி விடாமல் இருந்தேன்னா வேன் வர டைம் ஆயிடுச்சு. எனக்கு சாப்பாடு சாப்பிட்ருந்தாங்கன்னா கூட கோவம் வராது. ஐயோ வேன் வந்துருமே, இதவே பண்ணிட்டு இருந்தால் சாப்பாடு சாப்பிட வைக்க முடியாதே அப்படிங்கிறனால நைட்டும் சாப்பிடாமையே தூங்கிட்டாங்க. இப்போல்லாம் நைட் சாப்பாடே சாப்பிட்றது ரொம்ப அந்த உடம்பு சரியில்லாம போனதுலேருந்து ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாங்களா, அதனால் எனக்கு அந்த டென்ஷன்லேயே திட்டிட்டு எனக்கு கஷ்டமாக போச்சு. அப்புறம் போகும்போது அம்மா அழுகாதம்மா, அழாமல் போயிட்டு வா, நான் இங்கேயே இருக்கிறேன், எங்கேயும் போக மாட்டேன், நீ போயிட்டு சீக்கிரம் வந்துடு, உனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி சரி. ஆனால் அது ஒரே ஒரு பழக்கம் இருக்குது ஆராதனா குட்டிக்கிட்ட, நம்ம அதட்டி பேசும்போது வந்து அவங்க சமாதானம் ஆகுறாங்களோ இல்லையோ, நம்ம அன்பாக பேசும்போது டக்குன்னு சமாதானம் ஆயிடுவாங்க. வேண்டாமா அப்படின்னு ஒரு மாதிரி எனக்கே பாருங்க சொல்லும் போது அழுகு வருது. பாவமாக போச்சு, அப்படி அழுதுட்டு போனாங்க. நானும் திட்டக்கூடாதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். ஆனால் வந்து என்னால் முடியவில்லை. நான் ஒருத்தையுமே கிளப்பி விட வேண்டியதாக இருக்கா. அதனால் வந்து திட்டாமல் எப்படி சொல்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. சேட்டை பண்ணுறதுனால எனக்கு அந்த டைமில் டைம் ஆயிருமே, வேன் வந்துருமே, சாப்பிடலையே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் வந்து திட்டிடுறேன். எதுக்கு அழுகுறனே தெரியல, அப்படி அழுகு வருது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எதுக்கு அழுகுறேன்னு தெரியாமல் அழுகு வருது பாருங்கள். என்னன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. எதை பற்றி யோசிக்கிறது, என்ன பண்ணுறதுனே தெரியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போது ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக அந்த கஷ்டத்தை பற்றியே பேசி கஷ்டத்தை பற்றியே பேசி ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் தீர்த்து வச்சு ஒரு மாதிரி மனசே சரியில்லை. எங்கே பார்த்தாலும் பிரச்சனை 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 பிரச்சனை. சந்தோஷங்கிறது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு நாள் சந்தோஷமா இருந்தோம்னா பல நாள் அழ வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி லைஃப் வந்து போயிட்டு இருக்குது. நமக்குன்னு ஆறுதல் சொல்றதுக்கோ அறிவுரை சொல்றதுக்கோ சப்போர்ட்டா இருக்கிறதுக்கோ அட்வைஸ் பண்றதுக்கெல்லாம் யாருமே கிடையாது. சொல்லப்போனால் எங்கள் அம்மா மட்டும்தான். எங்கள் அம்மா இல்லைன்னா அவ்வளோதான், நான் வந்து ஜீரோ அப்படிதான் ஆயிருப்பேன். நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் உங்கள் அம்மா வீட்லேயே இருக்கீங்க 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 அப்படின்னு. நமக்கு வந்து சப்போர்ட் எங்கே கிடைக்குதோ அங்கே தான் நம்ம வந்து இருக்க முடியும். சரிங்களா? நிறைய பேர் வந்து கேட்குறீங்க அங்கே போ, ஏன்னா நம்ம கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு கஷ்டத்தை கொடுக்குறவங்களோடையும் வந்து இருக்கவே முடியாது. அதனால் எனக்கு இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால தான் நான் இங்கே இருக்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் இதையும் கேட்குறீங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன சாப்பாடு அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து பொரிச்சிட்டேன். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி பொரிச்சிட்டேன். கடையில் இருக்கிற அளவுக்கு டேஸ்ட் இல்லைனாலும் ஆனால் நல்லா தான் இருக்குங்க பாருங்கள், மொறு மொறுன்னு தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மெலிசாக நம்ம வந்து போட்டிருந்தோம்னா கடையில் போடுற சிப்ஸ் மாதிரியே இருந்திருக்கும். இதுக்கு வந்து மிளகாய் தூள் உப்பு வந்து தூவலை, அப்படியே சாப்பிட்டோம். அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டேன் இன்றைக்கி. பெரிய பெரிய உருளைக்கிழங்கா வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதனால் இந்த மாதிரி போட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், லெமன் சாதம். எனக்கு எப்போவுமே வந்து ஃபேவரட்டான லெமன் சாதம். ஃபேவரட்னா அதுக்குன்னு அதவே தொடர்ந்து சாப்பிட முடியாது. ஆனால் இப்போது செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி லெமன் சாதம் செஞ்சேன். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலை. இது வந்து எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் செஞ்சேன். குழந்தைங்களுக்கு வந்து முட்டை பொரியல் செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்தேன். அவங்க வந்து அதை கொண்டு போயிட்டாங்க. மீதி வருங்க கொஞ்சமாக இருக்குது, அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். முட்டை பொரியல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தாச்சு. நமக்கு வந்து லெமன் சாதம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து எனக்கு இப்போ நான் சாப்பிட போகிறேன். அப்படியே மொபைல் பார்த்துட்டு சாப்பிடுவேன். கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக மொபைல் பார்த்துட்டே சாப்பிட்ருப்பேன். யார் யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து இந்த பழக்கத்தோடு தான் இருக்கோம் இப்போ. முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. இப்போ இந்த மொபைல் வந்ததுலேருந்து அடிக்ட் ஆகி இப்படி பார்த்துட்ருக்கோம். இல்லைன்னா சாப்பாடே உள்ளே இறங்காது, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு சிலர் டிவி பார்த்துட்டு நாடகம் பார்ப்பீங்க. அவங்களாம் வந்து நான் டிவி பார்த்துட்டு சாப்பிடுவீங்க. நீங்கள் எந்த கேட்டகரி அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மொபைலா டிவி இல்லை ரெண்டுமே யூஸ் பண்ணாமல் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்களும் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு வந்து விளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.